பொதுவாக ஒரு வயசு முடியும் போதே ஒரு வயசு 2 வயசு, ஒரு வயசுலேருந்து 2 வயசுக்குள்ளே அந்த ஆர்டிகுலேஷன்லாம் வந்துடும். சில குழந்தைகள் கொஞ்சம் லேட்டாகவும் பேசும், 3 வயசுலேயும் கூட பேசும். சில குழந்தைகள் 3 வயசில் தான் சின்ன சின்ன வார்த்தைகள் வரும். அப்புறம் நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்புகிறப்ப அந்த குழந்தைகள் பேச பேச அந்த அந்த ரிசப்டிவ், அந்த பிரெயின் வந்து அப்போ தான் ரிசப்டிவாக அந்த அந்த வேர்டுகளை எடுத்து திரும்ப ஆர்டிகுலேட் பண்ணி சென்டென்ஸ் வரும். முதல்ல எழுத்த மட்டும் சொல்லும். இது யாருமான ஆ அப்படிங்கும், அண்ணங்கிறதுக்கு ஆங்கும், இது என்ன மாங்கும், இது என்ன தாங்கும், தாத்தாவுக்கு அப்படி, மாமாவுக்கு அப்படி, அத்தைக்குன்னு ஆ அப்படிங்கும். அந்த முதல் எழுத்துலேயே ஒரு 6 மாதம் சில குழந்தைகள் ஓட்டிடும். அதுக்கப்புறம் பேச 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 பிறகு அந்த ஒவ்வொரு வேர்டு வரும். அத்தை, மாமா, தாத்தா, பேரண்ட்ஸ் சொல்லிக் கொடுப்பாங்களா, அம்மா சொல்லிக் கொடுப்பாங்க, அம்மா சொல்லு, அப்பா சொல்லு, அந்த தனித்தனி வார்த்தைகள் வரும். அப்புறம் தான் அந்த ஆர்டிகுலேஷன் ஒன்று ஒன்றா சென்டென்ஸ் வரும். அம்மா வா, சோறு தா, அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு வார்த்தைகள் வரும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வார்த்தைகள் வரும். அது ஒரு வயசுலேருந்து ஒரு வயசுலேயே சில பிள்ளைகள் பேச ஆரம்பிச்சிடும், நல்லா பேசும். ஒரு வயசு 1.5 வயசுக்குள்ளேயே நல்லா பேசும். மைல் ஸ்டோன் டெவலப்மெண்ட் குறையாக இருந்தால் 3 வயசு 4 வயசு 5 வயசு கூட ஆகலாம் சில குழந்தைகளுக்கு, அந்த பிரெயின் டெவலப்மெண்ட் குறையாக இருந்தால். மறுபடியும் அந்த பக்கத்தில் உள்ளவங்க பேச பேச அந்த வார்த்தைகள்லாம் நிறைய உள்ள எல்லாம் கம்ப்யூட்டரில் லோட் ஆகிட்டே இருக்கும். பிறகு தான் அந்த சென்டென்ஸு ஒன்று ஒன்றா வார்த்தைகள்லாம் சேர்ந்து வரும். சிலர் அந்த 2 வயசு ஆகிட்டுன்னா என் பிள்ளை பேச மாட்டேங்கன்னா அங்கே கோயிலில் மணி கட்டுங்க, அங்கே பூஜை போடுங்க அப்படிம்பாங்க. அது ஒரு வயசுலேருந்து 3 வயசுக்குள்ளே எப்போ வேணாலும் பேச்சு வரலாம். அது அது ஒரு கேப் இருக்குது. அதனால் நீங்கள் அது ஒன்றும் 3 வயசு வரைக்கும் கூட பயப்பட வேண்டியதில்லை. அது நம்ம சொல்லி சொல்லி கொடுக்கணும் குழந்தைகளுக்கு. நம்ம வந்து அந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லி கொடுக்க கொடுக்க குழந்தைகள் கற்றுக்கும்.